வணக்கம். உள்ளாட்சி துறையில் கண்காணிப்பு பொறியாளர்களுக்கு கிடைக்கும் மாதாந்திர லஞ்ச பணம். தமிழக உள்ளாட்சித்துறை என்பது ஊழல். அந்த ஊழலுக்கு தர சான்றிதழ் கொடுப்பது தணிக்கைத்துறை. அந்த ஊழல்வாதிகளிடம் கரன்சியை வாங்கி சுகமாக ரிட்டையர்மெண்ட் ஆக ஆக்குவது சிஎம்இ அலுவலகத்தில் உள்ள ஜிஏ செக்ஷனும் மா செக்ரட்டரி அலுவலகத்தில் உள்ள எம்இ போர் எஸ்ஓவும் தான். ஊழல் பொறியாளர்கள் ரிட்டையர்ட் ஆக காரணகர்த்தாக்கள். இதற்கு கிளியரன்ஸ் கொடுத்து அமைச்சர் அலுவலக கையெழுத்து போட ஏழுமலையானின் மற்றொரு பெயரை கொண்டவரை கவனித்தாலே போதுமாம். சரி, கதைக்கு வருவோம். தமிழகத்தில் உள்ள மாநகராட்சிகள் மற்றும் சிஎம்ஏ அலுவலகங்களில் கண்காணிப்பு பொறியாளர்கள் எப்படியெல்லாம் லஞ்சம் வாங்குகிறார்கள் பாருங்கள். எப்படி இவர்கள் சொத்துக்கள் வாங்குகிறார்கள் பாருங்கள். சென்னை மாநகராட்சி தெற்கு ரீஜினல் கண்காணிப்பு பொறியாளருக்கு மாதா மாதம் பணிகள், பிளானிங், ஆய்வு இவற்றுக்கு மட்டுமே பத்து லட்சத்திலிருந்து பதினைந்து லட்சம் வரை லஞ்சம் வருகிறதாம். இதேபோல்தான் மத்திய ரீஜினலுக்கும் இவர்கள் இஇ ஆக இருந்து பதவி உயர்வு பெறவே ரூபாய் முப்பது லட்சம் கொடுத்து வந்துள்ளார்களாம். இதைவிட மழைநீர் கால்வாய் முருகன், பி ஆர் ஆர் திருமுருகன் ஆகியவற்றில் கண்காணிப்பு பொறியாளர்களாக வந்து போலி பில் போட்டு சாப்பிட ஒரு கோடியை லஞ்சமாக கொடுத்து வந்துள்ளார்களாம். ஏற்கனவே கடந்த ஆட்சியில் இவர்கள் பல நூறு கோடிகளை சுருட்டி வைத்துள்ளதை ஊடகமே வெளிச்சம் போட்டது. இல்லை என்று இவர்கள் பிள்ளைகள் மீது சத்தியம் செய்வார்களா? இத்தனை கோடிகளை கொள்ளையடிக்கும் இவர்கள் டிவிஎச்சின் பெயரை கூறி தப்பிக்கிறது வேடிக்கையாக உள்ளது. அதில் வேலை செய்யும் சிலருக்கு சில பல டெண்டர் பணிகளை கொடுத்து இந்த எஸ்இக்கள் கோடிகளை இஇக்கள் மூலமாக எஸ்டிமேட் போட்டு சுருட்டுகிறார்கள். இப்போது சிஇ ஆக வந்துள்ள ராஜேஸ்வரி வரி வாங்குவது கிடையாது என கூறப்படுகிறது. ஆனால் சிஇக்களுக்கு மூன்று பர்சன்டேஜ் ஒதுக்கப்படுகிறது. அந்த கமிஷனை ஏஇ ஒருவர் மூலமாக இன்னொரு சிஇயின் பினாமியிடம் கொடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அந்த சிஇ சத்தியம் செய்வாரா? சாட்டையை எடுக்கும் கமிஷனரின் நிர்வாகத்தில் இப்படி நடக்க காரணம் எவ்வளவு தூரம்தான் ஊழல்வாதிகளை தூர்வாருவது என்ற கேள்விதான் எழுகிறது. சென்னை மாநகராட்சியின் கடனை மேற்கண்ட ஊழல்வாதிகள் குவித்து வைத்துள்ள பணத்தை கைப்பற்றினாலே கடனை அடைக்கலாமே. இதேபோல்தான் பில்டிங்ஸ், பிரிட்ஜஸ், பார்க்ஸ், மெக்கானிக், திடக்கழிவு மேலாண்மை இவற்றில் ஆண்டாண்டு காலமாக எழுத எழுத ஊழல் துவையலாக உள்ளது. இதே போலத்தான் நெல்லை, மதுரை, கோவை, திருப்பூர், நாகர்கோவில், தூத்துக்குடி, கும்பகோணம், தாம்பரம், ஆவடி ஆகிய மாநகராட்சிகளில் உள்ள ஏஇக்கள் பலர் இஇ இன்சார்ஜாகவும் இஇக்கள் பலர் எஸ்சி இன்சார்ஜாகவும் இருந்து கொண்டு வாட்டர் சப்ளை, பிளம்பிங், தெருவிளக்கு பராமரிப்பு, பேட்ச் ஒர்க்கர்ஸ் என இவர்களே போலியான ஒப்பந்ததாரர்களை வைத்து மாதா மாதம் கோடிகளை குவிக்கிறார்கள். இது குறித்து கோவில்பட்டி நகராட்சி இஇ ஆக உள்ள சனல்குமார் கூறுகையில், இந்த ஊழல் பொறியாளர்களான நாராயணன், ரகுராம், செல்வநாயகம், கண்ணன், திருச்சி பாலசுப்ரமணியன், பாலசந்தர், கருப்பையா ராஜா இவர்கள் அடித்து குவித்துள்ள பணத்தை பார்த்தால் இத்தனை கோடிகளை வைத்து என்ன செய்ய போறாங்க என்று இதையெல்லாம் பார்த்து கொண்டும் கண்டும் காணாமல் சிஎம்ஏவும் சரி, சிஇ ஆன திருமாவளவனும் சரி எல்லாம் சைலண்டாக இருக்க காரணம் காசு துட்டு மணிதானே. இந்த ஊழல் பணத்தில் தானே இவர்களின் குடும்பம் வாழும் என்றும் மகாபலிபுரம், திருவேற்காடு, விழுப்புரம், கொடைக்கானல், ஊட்டி, திருமங்கலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாநகராட்சிகளில் மட்டுமே எத்தனை கோடிகளுக்கு பணிகளை செய்யாமல் போலி பில் போட்டு சாப்பிட்டுள்ளார்கள் என்று சி எம் ஏ சிவராசுக்கு தெரியுமா? இதில் எங்கய்யா ஜனநாயகம் இருக்கு? பணநாயகம் தானே பாதை போடுகிறது. சரி, மக்களின் வரி பணங்களை சாப்பிடும் இவர்களின் குடும்பங்கள் நன்றாக உள்ளதா என்று யோசித்து பாருங்கள். நன்றி. இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.